பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கம் சார்பில் காவிரி ஆற்றில் குதிக்கும் போராட்டம் போலீசார் தடுத்ததால் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேட்டூரில் இருந்து திறக்கப்பட்ட காவிரி ஆற்றை நம்பி பல லட்சக்கணக்கான ஏக்கர் விவசாயம் செய்து வருகிறார்கள். இதனால் காவிரி ஆற்றில் பத்து கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை அமைக்க வேண்டும் என விவசாயிகள் பலரும் கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த நிலையில் மேட்டூரில் இருந்து திறக்கப்பட்ட நீர் காவிரியில் வீணாக கடலில் கலக்கிறது. பத்து கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை அமைக்க வேண்டும். காவிரி ஐயாறு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். காவிரி ஐயாறு திட்டத்தை நிறைவேற்றும் பட்சத்தில் பெரம்பலூர் பகுதியில் பல்லாயிரம் ஏக்கர் விவசாயம் செய்ய முடியும் என்றும், நெல் கொள்முதல் நிலையங்களில் மூட்டைக்கு நாற்பது ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய் லஞ்சம் வாங்குகிறார்கள் எனவும் அதை தடுக்க வேண்டும். அதே போல நெல் கொள்முதல் நிலையங்களில் சமமான கான்கிரீட் தளம் அமைக்க வேண்டும். நெல் மூட்டைகளை பாதுகாப்பாக குடோன் அமைத்து தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க தலைவர் ஐயாக்கண்ணு தலைமையில் பெண் விவசாயிகள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோர் காவிரி ஆற்றின் மேம்பாலத்திலிருந்து குதிக்கும் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து காவேரி ஐயாறு திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும், நெல் கொள்முதல் நிலையங்களில் லஞ்சம் வாங்குவதை தடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி காவிரி பாலம் தொடங்கும் இடத்தில் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.